உலகின் நம்பர் ஒன் கோடீஸ்வரரான எலான் மஸ்க் உலகம் விரைவில் ஒரு உலகளாவிய மோதலில் சிக்கும் என்று எச்சரித்துள்ளார். உலகளாவிய நிர்வாகத்தின் மீது அணுசக்தி தடுப்பின் விளைவு குறித்து எக்ஸ் தளத்தில் ஒரு பயனர் விவாதத்துக்கு பதிலளிக்கும் விதமாகவே எலான் மஸ்க் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். ஹண்டர் ஆஷ் என்ற எக்ஸ் பயனர் அணு ஆயுதங்கள் வலிமை வாய்ந்த நாடுகளுக்கு இடையே போரையோ அல்லது போரின் அச்சுறுத்தலையோ தடுக்கின்றன. போர் அச்சுறுத்தல் இல்லாததால் உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்கள் செயலற்று போயுள்ளன. எனவே நிர்வாகத்தில் அவற்றின் செயல்திறன் குறைந்துள்ளது என்று பதிவிட்டிருந்தார். எக்ஸ் சமூக ஊடகத்தின் உரிமையாளராகவும் உள்ள எலான் மஸ்க் இதற்கு பதிலளிக்கையில், போர் நிச்சயம் நடக்கும், எப்போது என்று நீங்கள் கேட்கலாம். என் கணிப்பின்படி இரண்டாயிரத்து முப்பதிற்குள் நடக்கும். போர் தவிர்க்க முடியாதது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் அல்லது அதிகபட்சமாக பத்து ஆண்டுகளில் அது நடக்கும் என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். எனினும் தனது இந்த கருத்து குறித்து எலான் மஸ்க் குறிப்பிட்டோ அல்லது விரிவாகவோ எதுவும் கூறவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் கீழ் அரசாங்க செயல்திறன் துறையின் தலைவராக மஸ்க் பெற்ற அனுபவத்தை கருத்தில் கொண்டு அவரது இந்த கருத்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.